ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? நம்முடைய மாடித்தோட்டம் ஆடிப்பட்டத்துக்காக ரெடி ஆகுதுங்க. எப்படின்னா ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் விளைஞ்சு முடித்த செடிகளை மொத்தம் எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு நல்லா அந்த மண்ணெல்லாம் கிளறி ஒரு பாதி அளவு மண்ணை வெளியே எடுத்துட்டேன். வெளியே எடுத்துட்டு ஒரு வருஷமாக சேர்த்து வச்ச, அதாவது கிச்சன் வேஸ்ட்டை வந்து கம்போஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த கம்போஸ்ட்டை முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்த மண்ணோட கூட அசோஸ்பிரிலியம், ட்ரைகோவிடெர்மா, பொட்டாசியம் பாஸ்பேட், சூடோமோனஸ், புண்ணாக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து மேலே போட்டு தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா விதைகள் போடணும். இப்போ ஒரு வருஷமாக நான் வந்து கிச்சன் வேஸ்ட் எல்லாத்தையுமே கம்போஸ்ட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இந்த ட்ரம்மில் தாங்க. இந்த ட்ரம்மில் இப்போ இருக்கிறது வந்து அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து எடுத்த செடிகள், அதாவது விளைஞ்சு முடித்த செடிகள், அதையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கடுத்து கிச்சன் வேஸ்ட் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து போட்டுருவேன். போட்டுட்டு போடும் போதே கூட ஒவ்வொரு கைப்பிடி மண்ணையும் சேர்த்து போட்டுகிட்டே வருவேன். அதுக்கப்புறம் ட்ரம்மு ஃபில்லான பிறகு ஃபுல்லாக மண்ணை போட்டு மூடிட்டு தயிர் போட்டு இந்த ட்ரம்மை மூடி வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு எப்போ தயிர் அதிகமாக கிடைக்குதோ அப்போ மட்டும் தயிர் தெளிக்கிறதுக்காக மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவேன். மற்றபடி ஒரு வருஷம் இதை ஓப்பன் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த ட்ரம்மில் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இந்த மாதிரி ஒரு 2-3 ட்ரம்மில் பண்ணுவேன் ஒரு வருஷத்துக்கு. இப்போ இந்த மக்குன அந்த கம்போஸ்ட்டு எல்லாமே மக்க ஆரம்பித்த பிறகு இந்த ட்ரம்மோட அடியில் ஒரு பைப் இருக்குது. அந்த பைப்பு வழியாக அந்த கம்போஸ்ட் வந்து சொட்டு சொட்டாக தண்ணி மாதிரி வெளியே வரும். அந்த தண்ணி வந்து இந்த குட்டி டப்பாவில் கலெக்ட் ஆகுங்க. அதுதான் வந்து கம்போஸ்ட் டீ. அதை வந்து நம்ம நிறைய தண்ணி சேர்த்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். நான் இந்த 3 வருஷத்தில் கற்றுக்கிட்டது இதுதாங்க. மண்கலவை இந்த மாதிரி ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செடிகள் வச்ச பிறகு இந்த கம்போஸ்ட் டீ, அதுக்கப்புறம் நம்ம கிச்சனில் கிடைக்கிற இந்த அரிசி பருப்பெல்லாம் கழுவுற தண்ணியை புளிக்க வச்சு கொடுக்கணும். அப்புறம் தேங்காய் கெட்டு போச்சுன்னா அதை அரைச்சி கொடுக்குறது. இது மாதிரிலாம் கொடுக்கும்போது நமக்கு செடிகள் நல்லா வளர்ச்சி இருக்குது, காய்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக நல்லா அறுவடை கிடைக்குது, காய்களும் வந்து ரொம்ப சுவையாக இருக்குது. அவ்வளோதாங்க எனக்கு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதான் இந்த 3 வருஷத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Happy gardening, bye bye.